Welcome to Tanishka Vlog. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் தாங்க. இது கிட்டத்தட்ட ஒன் பாட் ரைஸ் மாதிரி தாங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா தோரம்பருப்பு, அப்புறம் அரிசி. அது வந்து தோரம்பருப்பு வந்து நூறு, அரிசி வந்து முந்நூறு, த்ரீ is to one ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கா காய் வந்து தேவையான காய் வந்து கழுவி வச்சுக்கோங்க. அப்புறம் தக்காளி பழம் ஒன்று, துருவன தேங்காய், பச்சை மிளகா, வெங்காயம், இது தாங்க இதுக்கு தேவையானது. அப்புறம் புளி கரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் தக்காளி பழத்தை முதல்ல நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். புளி கரைச்சதுனால ஒன்று போதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருந்த காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, நம்மளுக்கு என்ன காய் தேவையோ அதை போட்டுக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு காய் வேணும் அப்படின்னா கொண்டக்கடலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் ஊற வச்சுட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டால் கூட போதுங்க. கொண்டக்கடலை வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ராஜ்மா, கொண்டக்கடலை அந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் பவுட்ரு, உப்பு, காயம், இது மட்டும் சேர்த்தா போதுங்க. தேவையான அளவு போட்டுட்டு நல்ல ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க, பச்சை வாடை போகிற வர. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்லங்க, அந்த புளி தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிக்கோங்க. இந்த காயோடு பார்த்தீங்கன்னா நான் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் பச்சை மிளகா வந்து மூணு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உரப்பு போட்டுக்கோங்க. சாம்பார் பவுட்ரு போடுறதுனால உரப்பு போதும். இது வந்து மார்னிங் வந்து நம்ம ஈஸியாக ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு வந்து இந்த ஸ்டெப்ஸ் வந்து ஈஸியாக இருக்குங்க. புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களோ இல்லை பேச்சுலர்ஸ்க்குலாம் இந்த ரைஸ் வந்து ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இது நல்லா கொதி வருங்க. கொதி வந்தோடனே அதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பும் நம்ம களைஞ்சி வச்சுருப்போம்லங்க, அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முந்நூறு அரிசி போட்டிருக்கேன், நூறு பருப்பு போட்டிருக்கேன். நம்ம நார்மலாக வந்து நூறு அரிசிக்கு வந்து ரெ ரெண்டு மடங்கு தண்ணி வைப்போம்ல, இப்போ இங்கே நான் மு நானூறு சேர்த்து போட்டிருக்கேங்க. அப்போ நானூறுங்கையில் எண்ணூறு தண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து நூறு வந்து எக்ஸ்ட்ரானாலும் நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க, குழையிற மாதிரி வேணும்னா. அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ராவாக வந்து நெய் ஊற்றிருக்கேங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வடகத்துக்கு தாங்க. வெங்காய வடகம் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா விட்டுருங்கங்க. வெங்காய வடகத்தை வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அதை உதுத்து அந்த சாதத்தோடு சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்த பருப்பு, வெங்காயம், அதுக்கப்புறம் காயப்பொடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி சைடில் வச்சுக்கோங்க. குக்கர் விசில் முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறது வந்து தேங்காய் துருவுனதை வந்து அதில் தூவி விடுவேன். அதுக்கப்புறம் அந்த கடுகு, உளுந்த பருப்பு, வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வடகம், இது எல்லாத்தையும் நான் சேர்த்து விடுவேங்க. சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. இந்த சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியலோ இல்லைன்னா அப்பளம் வத்தல் எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே வந்து நல்லாயிருக்கும் சைடிஷ்ஷாக. நீங்கள் எது வேணுமோ உங்கள் ஆப்ஷனல் தாங்க, எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஓகேங்க, நீங்கள் செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.